போங்க, போய் வேற எங்கேயாவது இடத்த பாருங்க.
இன்னைக்கு ஜெனிஷாவோட அப்பா வந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம்.
மரத்தை மரம் நடந்துகிட்டு இருந்தோம். ராணி தேனீ சுத்தமா குடிக்கவே இல்லை.
முதல்ல வந்து வாழைப்பழம், வாழைக்காவா இருக்கு.
அப்ப மாமரம் அங்கிருந்த ராணி தேனியை கூப்பிட்டுச்சு.
நாளைக்கு வந்து பழுத்துருமா, அதனால வாங்கிட்டு வந்திருக்காங்க.
என்ன சொல்லுச்சுன்னா,
ராணி தேனி, நீங்க என்னோட கிளையில வந்து கூடு கட்டிக்கலாம்.
வேற கெச்சப், புளி, வத்தல்,
என்னோட மரக்கிளையில நீங்க வீடு கட்டிக்கலாம்.
சோம்பு, எண்ணெய்,
உங்களுக்கு உதவ முடிஞ்சதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அப்புறம் வந்து ஜீரகப்பொடி, தக்காளி பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ரொம்ப நன்றி மாங்கா மரம். உங்களோட பழம் மாதிரி உங்களோட சுபாவமும் ரொம்ப இனிமையா இருக்கு.
அப்புறம் வந்து ஸ்நாக்குக்கு வந்து பிரெட்டும் ஜாமும்
அதுக்கப்புறம் தேனீக்கள் தன்னோட அழகான கூட்டை மாமரத்துல கட்டிக்கிச்சுங்க. ஒரு நாள் மரம் வெட்டுற ரெண்டு ஆளுங்க அந்த காட்டுக்குள்ள வந்தாங்க.
பிரெட்டும் ஜாமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் மாமரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க.
அப்புறம் வந்து முறுக்கு
அவங்க பேசிக்கிட்டாங்க, அடடா, இந்த மரம் ரொம்ப பெருசா இருக்கு.
முறுக்கு
இந்த மரத்தை நம்ம வெட்டி வித்தோம்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்.
எது? ஆமா, அது சொல்லியாச்சு.
அது என்னமோ சரிதான், வா நம்ம போய் அதை வெட்டிடலாம்.
அப்புறம் வந்து காரா பூந்தி,
பேசிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் மாமரத்தை நோக்கி நடக்கிறாங்க.
அப்புறம் வந்து பைனாப்பிள் ஜெனிஷாவுக்கு நாளைக்கு கொடுக்கணும்.
அப்பதான் அவங்க கண்ணுல மாமரத்து மேல இருந்த தேன் கூடு தென்படுது.
அப்புறம் வந்து பப்பாளி பழம்.
அடடா, இந்த மரத்து மேல தேனீக்கள் கூடு கட்டி இருக்கு.
அது அம்மா உனக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்லைன்னா ஏதாட்டி ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன்னா சரியா?
இதை வெட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது பக்கத்துல போனாலே இந்த தேனீக்கள் எல்லாம் நம்மள கொட்டிடும். அங்க பாத்தியா, இந்த மரத்தை விட அந்த மரம் இன்னும் பெருசா இருக்குது.
இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாய் சொல்லு,
வாங்க நாம போய் அதை வெட்டலாம்.
நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ, வா வா.
பை.
மரத்த மரத்துல தேனீக்கள் இல்லாததால அவங்க அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
அப்படி கேடாத அம்மா என்கிட்ட காட்டுமா.
இந்த மரம் ரொம்ப தடிமனா இருக்கு, இதை வித்தா கூட நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்.
சொல்லு. சொல்லு, ஏ பிக்க கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இதுல தேனீக்கள் கூட இல்ல.
சர்ப்ரைஸ் இல்ல,
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வா, சீக்கிரமா போய் வெட்டலாம்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப்.
கிராப்.
தேனி ராணி, கொஞ்சம் இப்படி வாயேன்.